அப்படிதான்.
ஹலோ மக்களே, வாழ்க வளமுடன். வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னு கேட்டிங்கன்னா, மணப்பாறையிலேருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்துக்கு வந்திருக்கோம். சாம்பட்டி. ஓகே, இந்த சாம்பட்டி கிராமத்தில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு மரம் இருக்குங்க. இந்த மரம் ஃபுல்லாகவே வௌவால் இருக்குது பாருங்கள். வௌவால்கள் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வௌவால் இருக்கும். ஓகே, பாருங்களேன், இல்லை தொங்கிட்டு இருக்கு பாருங்க அங்கே அங்கேயே அப்படியே.
<laughs>
<laughs> பல நாற்பது ஐம்பது வருடங்களாகவே கூடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு.
இது பேச தெரியாது போலங்க.
இந்த மரத்தை விட்டு வேற எங்கேயும் போகாது. இந்த காட்சியை நீங்கள் வேற எங்கேயும் பார்க்க முடியாது. இது மணப்பாறை தாலுகா சாம்பட்டி வந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த ஊரில் ஒரு பெரிய கட்டுப்பாடு இருக்குங்க. அதாவது தீபாவளி அன்றைக்கு இந்த ஊர் மக்கள் யாரும் பட்டாசு வெடிக்கக்கூடாது, வெடி வெடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஊர் கட்டுப்பாடு இருக்குது.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்க, இந்த பட்டாசு சவுண்டை கேட்ட உடனேயே வௌவால் பறந்து போயிடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த வௌவால்னால தான் மக்களுக்கு பல நன்மைகள் கிடச்சிருக்கு இந்த ஊரில். இந்த ஊரில் வந்து மக்கள்லாம் சுகமாக வாழ்கிறாங்க, நல்லபடியாக வந்து மழை பொழிஞ்சிட்டு இருக்கு. இந்த ஊர் மக்கள்லாம் வெளியூர் போய் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த மக்களுக்கு வந்து ஒரு ஐதீகம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்க, இந்த வௌவால்களுக்காகவே பயந்துக்கிட்டு, அதாவது வௌவால் வேறு இடத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஊர் மக்கள் யாரும் தீபாவளி அன்றைக்கு பட்டாசு வெடிப்பதில்லை, மத்தாப்பு கொளுத்துவதில்லை, கட்டுப்பாடோடு இருக்காங்க. உண்மையிலே அந்த மக்களை பாராட்டி ஆகணும். இப்போ அந்த ஊரில் அந்த மரத்துக்கு பக்கத்தில் வாழக்கூடிய ஒரு அம்மாவை பேட்டி கேட்போம். வாங்க பேட்டி வாங்கம்மா. அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஆ, வணக்கம்.
வாங்க இந்தாம்மா, சொல்லுங்கம்மா, இந்த உங்கள் ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்க ஊர் இந்த ஒரு கோயிலுங்கிறது ரொம்ப நாளாவே இருக்கு.
சரி,
அதை வந்து யாருமே நாங்கள் ப தீபாவளி பொங்கல் இந்த மாதிரி வந்தோன்னா யாரும் பட்டாசுலாம் வெடிக்க மாட்டோம்.
பட் வெடிக்க மாட்டீங்க. ஓகே.
வெடிக்க மாட்டோம்.
ம்
இந்த கோயிலை வந்து யாரும் இந்த அந்த அளவுக்கு இது பண்ணல, ரொம்ப இதாக கிராண்டாக இருக்கு.
ம்
இந்த வவ்வால் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இங்கேயே இருக்கு.
ஒரு எத்தனை வருடங்கள் இருக்கும் உங்களுக்கு விவரம் தெரியும்?
எங்களுக்கு ஒரு பத்து வருஷமாவே எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இருக்கு.
உங்களுக்கு தெரியும்.
ம்.
பட் நாங்கள் பேப்பரில் பார்த்தோம், ஒரு ஐம்பது அறுபது வருடங்களாகவே இருக்கோம்.
ஆ, கூடவே இருக்கும்.
உங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துலேருந்தே இந்த வௌவால்
நாங்கள் இந்த இடத்துக்கு வந்ததுலேருந்தே நாங்கள் அந்த இடம் பத்து பதினஞ்சு வருஷமா இருக்கோம்.
ஆ வௌவால் இருக்குது.
அதுலேருந்து இந்த வவ்வால் இருந்துக்கிட்டே இருக்கு. ம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷமா. இந்த வௌவால்னால இந்த உங்களுக்கு என்னென்ன பல நன்மைகள் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆ.
என்னென்ன நன்மை கிடச்சிருக்கு உங்களுக்கு? ஆ
எப்படி சொல்கிறதுன்னா வந்து ரொம்ப நாளாவே இருக்கு.
ஓகே
வந்து யாருமே பட்டாசு வெடிக்க மாட்டோம், யாரும் போய் அந்த வவ்வாவை போய் சுடவும் மாட்டாங்க.
ஓகே.
அது ரொம்ப நாளாவே இருந்து இருக்கு. இது இருக்கிற வரைக்கும் எங்களுக்கும் ரொம்ப அந்த இதாக சார்பாக இருக்கு. ஒன்றும் கோளாறு
அதாவது இந்த ஊர் மக்களுக்கு நல்லபடியாக மக்கள் வாழ்கிறாங்க, நல்லா மழை பொழிவு நல்லா இருக்குது, வெள்ளாமை நல்லா இருக்குது.
வாழ்றாங்க. மழை நல்லா நல்லா பெய்யுது, நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, வேறு சந்தோஷமா.
ம்.
அந்த மரத்துக்கு கீழே ஒரு கோயில் இருக்குது.
சந்தோஷமா இருக்கு.
என்ன கோயில் அது?
ஆ, கோயில் ஆரியங்கோயில் கோயில்.
ஆரியம். அந்த மரத்துக்கு கீழே ஒரு கோயில் இருக்குது, ஆரியம் கோவில்னு பேர். அது பெருமாள் கோயில்.
ம்.
அது ஆரிய பெருமாள் கோயில்.
ஆரியங்கோயில், ஆரிய பெருமாள். ஆ.
ஆரிய பெருமாள் கோயிலில் வந்து இவங்க ஆரியம் கோவில் அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே, ஆரிய பெருமாள் கோயில்.
நாங்கள் ஆரிய பெருமாள் முழுசா சொல்லணும்னா ஆரிய
அந்த கோயில் மேலேயே அந்த மரம் முளைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, கோயில் வந்து கீழே வந்து கோயில் கட்டடம் கட்டி வச்சிருந்தோம்.
ஆமாம்,
அதுக்கு மேலே வந்து மரம் முளைச்சிருக்கு.
மரம் முளைச்சிருக்கு.
ம்.
அந்த அந்த கோயிலோட அந்த பில்டிங்கிலே வேறு விட்டுருக்கு.
வேர் விட்டு அதுக்கு கீ மேலே தான் வேர் விட்டு கீழே போயிருக்குது. அது மேலே தான் முளைச்சி வந்துருக்குது.
ஓஹோ. அந்த கோயிலுக்குள்ள யாரும் போக முடியாது.
யாரும் போக முடியாது, ஆம்பளைங்க தான் போவாங்க. நாங்கள் பொம்பளைங்க
அந்த கோயிலுக்குள்ள யாரும் வந்து பெண்கள் யாரும் போக முடியாது, ஆண்கள் மட்டும்தான் போவாங்க.
ஆம்பளை ஆண்களை தான் போக முடியும்.
ஓகே, ரொம்ப சந்தோஷமா.
ஆ சரி.
நல்ல மழை வேற பொழிஞ்சிட்டு இருக்கு.
ஆ மழை பெஞ்சு.
நீங்கள் சொன்ன தகவல்களுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
வாழ்க வளமுடன். ஓகே.
தம்பி தண்ணி வருது.